வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இப்பொழுது நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து ஒருவித பதற்றத்துடனே இருக்கின்றாய். எல்லாம் எதிராக நடக்கிறதே, நாம் நினைத்தது நடப்பதற்கு ஒரு வழியும் நமக்கு தெரியவில்லை. இது எங்கு போய் முடியுமோ என்றெல்லாம் ஒருவித மனக்குழப்பத்துடனே நீ இருக்கின்றாய். பதறாதே மனமே, பதற்றத்துடன் தேடும் போது கிடைக்காது. நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைத்துவிடும். வாழ்க்கையும் அப்படிதான். நிதானமாகவே இரு. மனதை அமைதியாக வைத்து கொள்ள பழகு. அமைதியின் போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும். உனக்கொரு விஷயம் தாமதமாகிறதென்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப் போகிறேன் என்று அர்த்தம். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமைய போகிறது என்று அர்த்தம். பொறுமையுடன் காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு. உன்னை அவர்கள் தேடி வரும் அளவிற்கு நீ வாழ்ந்து காட்டு. இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும், உறவுகள் எல்லாம் உன்னை கைவிட்டாலும், பெற்ற பிள்ளைகளும் பெற்றோர்களும் உன்னை பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும், நண்பர்கள் எல்லாம் உனக்கு துரோகம் செய்து போனாலும் கூட எப்பொழுதும் உனக்கு ஆதரவாயிருப்பவன் இந்த அப்பா மட்டுமே. என் தங்கமே, உன் மனம் முழுவதும் நான் தான் நிறைந்திருக்கின்றேன் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒருவித பயத்தோடும் கலக்கத்தோடும் உன் மனம் தவித்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் நீ பாடாய்படுகிறாய். எல்லோருக்கும் ஆறுதலும் அறிவுரையும் கூறும் நீ மனமுடைய கூடாது. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நிச்சயம் நேரம் வரும். சிறிது காலம் பொறுமையாக இரு. உனக்கொரு மாபெரும் அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். உன் ஒரு துளி கண்ணீரையுமே கூட நான் காணாமல் இல்லை. உன்னை என் கைகளுக்குள் இறுக பற்றி இருக்கிறேன். நிச்சயம் கரை சேர்த்து விடுவேன். கலங்காமல் இரு. உனக்காக படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். கால தாமதமாகலாம், ஆனால் உன்னையே சேரும். நடப்பதை எல்லாம் பார்த்து பயந்து கொண்டே இருக்காதே.
நான் என்றைக்குமே உன்னிடம் கூறியிருக்கிறேன், உன் சிக்கல் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை நொடிப்பொழுதில் நான் அகற்றி விடுவேன். அடிக்கடி கூறிக்கொண்டுதானே இருக்கிறேன். கடைசி நொடியில் கூட ஆட்டங்கள் மாறும். உன் அப்பா என்னால் மாற்ற முடியும். என்மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா? அப்பொழுது கலங்காமல் மகிழ்ச்சியாயிரு. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.